sabarimala க்கு மாலை போட்டவங்க எந்த மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கணும், அதுக்கான சரியான வழிமுறைகள் என்ன?
இந்த sabarimala யை வந்து பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, அந்த நாற்பத்தி ஓரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டு sabarimala க்கு மாலை போட்டிருக்கவங்க அவங்கள நம்மள பார்த்தாலும் பாவமா, தீட்டு காலங்கள்ல நம்ம அவங்கள பார்த்தாலும் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப மலைக்கு மாலை போடும்போது ஐயப்பனை என்ன அவங்களோட கோரிக்கை வைக்கிறாங்களோ, என்ன வேண்டி அவங்க மாலை போடுறாங்களோ, அவங்க நடக்கிறத வந்து நிதர்சனமா பாக்குறாங்க. ரொம்ப தூரத்துல சாமி இருங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டிருக்கு. இவர் திரும்பி பார்த்திருக்காரு, ஒரு நொண்டி சாமி. அது எங்க அப்பா வந்து தெளிவா சொல்றாரு, ஒரு நொண்டி சாமி. நொண்டி சாமி வந்து என்ன சாமி குழந்தைய கூட்டின்னு காட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அரை மணி நேரம் நடந்து கொஞ்சம் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமிங்க நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த விடிய கால பொழுது நெருங்கிடுச்சு, சுவாமிங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாருங்க சாமி, சாமிங்க நடக்கிறாங்க பாருங்க, அவங்க கூட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரா. சரி சாமி ரொம்ப நன்றின்னு திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லையா. அந்த மலையை நம்பி போனா சுயம் அந்த ஐயப்பனும் ஐயப்பனோட கருணை பாத்திரமும் அங்க இருக்கும், அந்த கடாட்சம் நம்மளை காப்பாத்தும் அப்படின்றதுக்கு இதை விட வேற என்னம்மா உதாரணம் இருக்கு. வனவிலங்குக்கு பயந்து வேண்டாம் அப்படின்னு சொல்ல, மனிதனோட மனவிலங்கு எப்பயுமே பெண்களுக்கு ஒரு சேஃப் கிடையாது அப்படின்றதுனால சொல்றாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகவாதி டாக்டர் தீபா அருளாளன் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் தொடங்கிருச்சு. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே sabarimala க்கு மாலை போட்டு இந்த கன்னிசாமிகள்லாம் போகக்கூடிய ஒரு காலம். sabarimala க்கு மாலை போட்டவங்க எந்த மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கணும், அதுக்கான சரியான வழிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்லிருங்க மேம்.
அம்மா இப்ப வந்து பாருங்க, பொதுவாவே இந்த sabarimala மாலை அப்படின்னாலே நாற்பத்தி ஓரு நாள் விரதம் இருக்கணும். அந்த நாற்பத்தி ஓரு நாள் பச்சை தண்ணியில குளிக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, கல்யாணம் ஆனவங்க தாம்பத்தியத்துல ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, மற்றவங்களை ஏமாத்தக்கூடாது, காலில் செப்பல் போடக்கூடாது, இப்படி பல விஷமான பலவிதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க தான் செஞ்சுச்சு. இப்போ வந்து பாருங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து போறவங்களும் இருக்காங்க, அஞ்சே நாள் விரதம் இருந்து போறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? மாறிடுச்சு. ஆக இப்ப நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பாலாம் இருபத்தஞ்சு வருஷம் வந்து மாலை sabarimala க்கு மாலை போட்டுட்டு போயிட்டு வந்திருக்காரு குருசாமி. அவர் யாரையும் கூட்டிட்டு போனதில்லை, பட் அந்த குருசாமி ஒரு அந்தஸ்துக்கு வந்தாரு. இந்த sabarimala யை வந்து பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, அந்த நாற்பத்தி ஓரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வீடு முழுகுவாங்க. வீடு வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடு நிறைய இருக்க வீடு. பட் அந்த sabarimala மாலை அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இந்த எங்க அம்மாலாம் வந்து பாத்தீங்கன்னா தீட்டு கால் காலங்கள்ல எங்க அப்பா முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க. அது வந்து இருக்கதாம்மா செய்யுது. இப்போ வந்து நிறைய பேர் ஒரு ஆஃபீஸ், ஒரு பெரிய கன்சர்னு, ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்லாம் வந்து மாலை போட்டிருக்காங்கன்னா கூட லேடிஸ் வேற வழியில அவங்கள பார்த்தாக வேண்டியதா இருக்கு. ஆனா sabarimala க்கு மாலை போட்டிருக்கவங்க அவங்கள நம்மள பார்த்தாலும் பாவமா, தீட்டு காலங்கள்ல நம்ம அவங்கள பார்த்தாலும் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்தது. அந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா எல்லாம் தனியா வேற ரூம்ல இருப்பாங்க, எங்க அப்பா தனியா வருவாரு போவாரு, இப்படிதான். அது வந்து பாருங்கம்மா, ஒவ்வொரு நாளும் இந்த ஐயப்பனை பத்தின பாடல்கள், ஐயப்பனோட பெருமையை உணர்த்தும் விதமா அவங்களோட பஜனைகள் இதெல்லாம் எங்க வீட்டுல நடக்கும். இப்ப கன்னிசாமிக்கு மட்டும்தான் வந்து அந்த மாதிரி பூஜை வச்சு பஜனை பண்ணி எல்லாமே பண்றாங்க. ஆனா அந்த இருபத்தஞ்சு வருஷமும் எங்க வீட்டுல நடந்துட்டு தான் இருந்துச்சு. டெய்லி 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 அந்த நாற்பத்தி ஓரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா அதீத வழிபாடு. எங்க அப்பா பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ஐயப்பன் வழிபாடுல நிறைய வந்து அவருக்கு வந்து நம்பிக்கை உண்டுமா. இது வெறும் நம்பிக்கை தானே. இது எங்க அப்பா பத்தினா நாங்க சின்ன வயசுல பார்த்ததுனால எங்க அப்பா பத்தி சொல்றோம். பெரும்பாலான பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப மலைக்கு மாலை போடும்போது ஐயப்பனை என்ன அவங்களோட கோரிக்கை வைக்கிறாங்களோ, என்ன வேண்டி அவங்க மாலை போடுறாங்களோ, அவங்க நடக்கிறத வந்து நிதர்சனமா பாக்குறாங்க. இது வந்து மா ஐயப்பன் அவங்க வேண்டதை வேண்டும்படி கொடுக்கறது மட்டும்தான் செய்யறானா அப்படின்னு இல்லம்மா. ஐயப்பன் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, ஒரு கொடுமையான காலகட்டத்துல, ஒரு கஷ்டமான காலகட்டத்துல மனித ரூபத்துல வந்து உதவியும் செய்வான் அப்படின்றதுக்கு ஒரு உண்மை சம்பவமே இருக்குமா. இது வந்து எங்க அப்பா லைஃப்ல நடந்த ஒரு சம்பவமே. எங்க அப்பாவுக்கு ஐயப்பன் மேல ரொம்ப பக்தி, ரொம்ப பக்தி. அந்த நெய் தேங்காய்லாம் ஊத்தும் போது அப்படியே அழுவாரு. அந்த நாங்கெல்லாம் நெய் தேங்காய் பிள்ளைங்க நெய் தேங்காய் கொடுப்போம்லம்மா, அழுவாரு. அந்த அளவுக்கு ஐயப்பன் மேல பக்தி. ஒரு முறை என்ன பண்ணிக்க, எங்க அக்காவும் வந்து போயிருக்கு. எங்க அக்கா வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அஞ்சு வயசுல இருந்து ஆஹா நாலு வயசுல இருந்து அஞ்சு முறை போயிருக்கு, ஒன்பது வயசு வரைக்கும் போயிருக்கு. எங்க வீட்லயே எங்க அக்கா மட்டும்தான் ஐயப்பன் மலைக்கு போச்சு. அந்த குழந்தை, அது வந்து அஞ்சு வயசு குழந்தை, ரெண்டாவது வருஷம் அது போகுது. அஞ்சு வயசு குழந்தைய கூட்டிட்டு எங்க அப்பா போறாரு. எங்க அப்பா பெரிய வழி தான் போவார். அந்த முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வழி தான் எங்க அப்பா நடந்து போவாரு. காலைல செப்பல் போட மாட்டாரு. அந்த ஐயப்பனுக்கு முழு விரதம் எப்படி இருக்கணுமோ கரெக்டா இருப்பார். பச்சை தண்ணியில குளிக்கிறது, காலையில நைட்டு ஐயப்பன் பஜனை செய்யறது எல்லாமே செய்வார். இப்ப குழந்தைய கூட்டிட்டு போறோமே அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா வந்து கூட்டம் கூட்டமா தானே மலையில போவாங்க. பெரிய மலை அப்படின் போது காட்டு வழி பாதை, பெரிய மலை, நிறைய புலிகள் இருக்கு. இன்றளவும் இருபது புலிகள் அந்த இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. புலிகள் இனமே அழிஞ்சும் இருபது புலிகள் இருக்கு. இப்ப இது வந்து நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கதை. அப்ப எங்க அக்கா வந்து சின்ன குழந்தை, அவளை கூட்டிட்டு போறாங்க. அப்ப எங்க அப்பா என்ன சொல்ற என்ன நினைச்சிருக்காருன்னா, சின்ன குழந்தைய கூட்டிட்டு போறோம், அது வந்து நடக்கிறதுக்கு நிதானமா தானே நடக்கும், அதனால நம்ம எல்லாருக்கும் முன்னே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கலாம், பின்னாடி சாமிங்க வரட்டும் நம்ம கூட சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு அவங்க குரூப்பை விட்டு தனியா எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் என்ன நினைச்சிருக்காரு, வானத்தை பார்க்கும்போது மணி மூணு ஆயிடுச்சு, மூணு மூன்றரை ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா அது மணி மூணு மூன்றரை ஆகல, பன்னெண்டரை என்னமோ தான் இருக்கு. இவருக்கு நேரம் தெரியல. இவர் நடந்து கோயில் வழி போகாம காட்டு வழி போயிட்டு இருக்காரு. ஆனா பல வருஷமா போயிட்டு வந்தவர் தான். அன்னைக்கு ஏதோ ஒரு கே அவருக்கு தெரியல, காட்டு வழி நடந்து போயிட்டு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போய் எங்க எவ்வளவு தூரம் ஆயும் எந்த சாமியுமே கூட வரலையே. பொதுவா நம்ம கொஞ்ச தூரம் நடந்தாலே ஏதோ ஒரு சாமி வருவாங்களா, சாமி இருங்க சாமி நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஆனா அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தூரம் போயிருக்காரு, யாருமே கூட வரல. அப்ப இவர் திரும்பி திரும்பி இவர் மனசு அச்சமடையுது. திரும்பி திரும்பி பார்க்கும்போது ரொம்ப தூரத்துல சாமி இருங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டிருக்கு. இவர் திரும்பி பார்த்திருக்காரு, ஒரு நொண்டி சாமி. அது எங்க அப்பா வந்து தெளிவா சொல்றாரு, ஒரு நொண்டி சாமி. நொண்டி சாமி வந்து என்ன சாமி குழந்தைய கூட்டின்னு காட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயோ இல்ல சாமி தெரியல எனக்கு, நான் வந்து விடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சேன்னா, இல்ல விடியல, மணி இப்பதான் வருது. அதாவது பன்னெண்டரை மணிக்கும் இன்னும் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு, ரெண்டே கால் ஆயிடுச்சு, அது வரைக்கும் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காரு. அப்ப அந்த சாமி வந்து குறுக்கிட்டு இருக்காங்க. குறுக்கிட்டு என்ன சாமி போறீங்க அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி ஆஹ் மலையை நோக்கி போறோம், குழந்தை இருக்கிறதுனால அவங்களாம் சீக்கிரம் போயிடுறாங்க, என்னால அவங்கள பிடிக்க முடியல, என்னால முன்னாடி போறேன் போது, இல்ல சாமி மணி இப்பதான் ரெண்டே கால் ஆகுது, வாங்க நீங்க காட்டுக்குள்ள தவறி தவறுதலா காட்டுக்குள்ள போறீங்க, வாங்க எனக்கு இந்த இடம் நல்லா தெரியும், நான் உங்களை கோயில் நோக்கி கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோயில் நோக்கி கூட்டிட்டு வந்துமா இவரு கூட ஏறக்குறைய அரை மணி நேரம் அவர் நடந்திருக்காரு. அரை மணி நேரம் நடந்து, ஆனா கால் தாங்கி தாங்கி நடந்திருக்காரு நொண்டி சாமி அப்படின்ற எங்க அப்பா. அரை மணி நேரம் நடந்து கொஞ்சம் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமிங்க நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த விடிய கால பொழுது நெருங்கிடுச்சு, சுவாமிங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாருங்க சாமி, சாமிங்க நடக்கிறாங்க பாருங்க, அவங்க கூட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரா. சரி சாமி ரொம்ப நன்றின்னு திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லையா. திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லை. எங்க அப்பா இன்றளவும் சொல்லுவாங்க, ஐயப்பனே தான் என் கூட வந்தான் அப்படின்னு. அது ஐயப்பனே வந்தானோ இல்ல ஒரு சித்தர்கள் யாரோ வந்தாங்களோ, அந்த மலையில நிறைய அதிசயங்கள் இருக்கதாமா செய்யுது. நிறைய அதிசயங்கள், நிறைய கதைகள், நிறைய விஷயம் சொல்லதான் செய்வாங்க. அது வந்து பாருங்க, எங்க அப்பா சொல்றது என்னன்னா, சுயம் ஐயப்பனே வந்தான், கால் நொண்டி நொண்டி வந்தா. எங்க அப்பா என்ன சொல்றாரு, அங்க இருக்கான் சாமி, அங்க ஆளுங்க இருக்காங்க, சாமிங்க தெரியறாங்க பாரு சாமி, போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னா, சரிங்க சாமி நன்றின்னு திரும்பி பார்த்தா யாருமே இல்லையா. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்ல. கால் அவர் தாங்கி தாங்கி நடந்தார். அந்த திரும்பி பாக்குறதுக்குள்ள அவர் எங்க போயிருக்க முடியும்? போயிருக்கவே முடியாது இல்லையா? அப்ப எங்க அப்பானோட ஒரு பலத்த நம்பிக்கை என்ன அப்படின்னா, பக்தர்களை காப்பாற்றுவதற்காக சுயம் ஐயப்பனையே மனித ரூபம் எடுத்து வருவான் அப்படின்றது எங்க அப்பாவோட நம்பிக்கை. இது என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, அது ஐயப்பனாவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க அந்த இடத்துல எத்தனையோ சித்த புருஷமார்கள் இருக்கதானே செய்வாங்க, அந்த மாதிரி சித்த புருஷமார்களாவும் இருக்கலாம். ஆக அந்த மலையை நம்பி போனா சுயம் அந்த ஐயப்பனும் ஐயப்பனோட கருணை பாத்திரமும் அங்க இருக்கும், அந்த கடாட்சம் நம்மளை காப்பாத்தும் அப்படின்றதுக்கு இதை விட வேற என்னம்மா உதாரணம் இருக்கு?
நிச்சயமா மேம்.
நம்ம என்ன நினைச்சாலும் நடக்கும், வேண்டுதல் வேண்டினபடி நடக்கும் அப்படின்னு சொல்லலாமா?
அஹ் இப்போ பாத்தீங்கன்னா இந்த விரதம் இருக்கிறவங்க கால்ல செருப்பு போடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்க. இப்போ ஐடி கம்பெனில எல்லாம் ஒர்க் பண்றவங்க இல்ல சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றவங்க வந்து செருப்பு போடாம அவங்களால இருக்க முடியாது, ஷூ போட்டாகணும்ன்ற கட்டாயம் இருக்கும்.
உம்
ஆஹ் அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்க தவிர்க்க முடியாத காரணமா ஷூ போட்டுக்கிறாங்க.
உம்
அது அவங்களுக்கு ஏதாவது கெடுபலன்களை உண்டாக்குமா மேம்?
உண்மை கிடையாதுமா, அது ஒண்ணும் கிடையாது. ஆனா இப்ப அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி இருந்தாங்க.
எங்க அப்பாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. அப்படி ஒரு நார்ம்ஸையும் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா செருப்பு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஆரோக்கியமும் வேணும் இல்லம்மா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா இருக்கு. செருப்பு போடாம ஒருத்தவங்களால நடக்க முடியாது. இப்ப அவங்கெல்லாம் காட்டு வழிதான், அந்த பெரிய இதுதான் போயிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் சின்ன வழி கூட எல்லாரும் போறாங்க இல்லைங்களா? அது அவங்க அவங்க ஐயப்பன் மேல வச்சிருக்க பாசத்தை பொறுத்துமா, அதுதான் உண்மை. போனா எந்த தப்பும் இல்லை. ஆனா வந்து பாருங்க, வயசு பொண்ணுங்க போகக்கூடாது. பத்து வயசு புள்ள நெருங்கிடுச்சு அப்படின்னா போகக்கூடாது. அந்த மெனோபாஸ் கம்ப்ளீட்டா ஆகி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆகி ஆறு மாசம் எட்டு வருஷம் எட்டு மாசம் ஒரு வருஷம் வந்து போறதில்லை. கம்ப்ளீட் மெனோபாஸ் திருப்பி வந்து ஒரு பேரளவுக்கு கண் அளவுக்கு சிறிய தீட்டு கூட படாது, தூரம் கம்ப்ளீட்டா நின்னுடுச்சு அப்படின்னா போலாமா? அம்மா எவ்வளவே முடியாத, அதாவது அதீத வயோதிகம், ஐயப்பன் மேல பாசம் மட்டும் இருக்குன்னா கூட ஐயப்பன் கரையேத்துவான், அதுதான் உண்மை. ஐயப்பன் மலை ஏத்துவான், அதுதான் உண்மை.
ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா அந்த சபரிமலைக்கு போறவங்க அந்த பம்பை நதியில நீராடுவாங்க. நீராடும் போது அங்க வந்து நம்பிக்கையா நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்த மூதாதையர்களுக்கு வந்து அங்க போய் ஈம சடங்குகள் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீராடிட்டு வருவாங்க. இது வந்து ஒரு தரப்பினர் அது கரெக்ட் அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு தரப்பினர் நம்ம சாமியை வழிபட போன இடத்துல அந்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துல எது மேம் சரியான கருத்து?
அம்மா அது வந்து நம்ம அதுக்கு கைங்கரியம் அப்படின்னு செய்யறதை விட அந்த பம்பை நதியில நம்ம மூங்கி எழுங்குறோம் எழுந்துக்கிறோம் பாத்தீங்களா? மூழ்கி நீராடும் போது என் முன்னோர்களை கரையேத்து அப்படின்னு வேண்டிக்கலாம் ஐயப்பன் கிட்ட. அதாவது ஐயப்பன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஹரியும் அரனுக்கும் பிறந்த குழந்தை தானம்மா. ஆக அவன் கிட்ட வேண்டது தப்பு இல்லை, தாராளமா வேண்டிக்கலாம். அப்படியே வந்து திதி தர்ப்பணம் கொடுத்தாலும் அது பெரிய குத்தம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஒரு விதத்துல வந்து பாருங்க, வேண்டாம் நீங்க வேண்டிக்கினாலே போதும் அப்படின்னா என்ன கேட்டா வேண்டிக்கினாலே போதும், தர்ப்பணம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லைம்மா.
ஓகே மேம், பெண்கள் சபரிமலைக்கு போக கூடாதுன்னு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சில காரணங்கள்?
அம்மா அது ஆஹ் நம்ம வந்து விஞ்ஞான பூர்வமாவும் பார்க்கணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கணும். பொதுவா ஐயப்பனை என்ன சொல்றாங்க, அவன் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பிரம்மச்சார கடவுள் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீட்டு ஒத்துக்காது அப்படின்றது சொல்லதான் செய்யறாங்க. அது உண்மையும் கூட தான். ஹனுமனுக்கு தீட்டு ஒத்துக்காது, ஐயப்பனுக்கு தீட்டு ஒத்துக்காது, அது ஒரு விதத்துல உண்மை. இன்னொரு விதத்துல என்ன அப்படின்னாமா காட்டு வழி. இப்ப காட்டு வழி ராத்திரி பகலா போறாங்க, பெண்கள் போறாங்க அப்படின்னும் போது அது எந்த விதத்துல அவங்களுக்கு சேஃபா இருக்கும்? மா அங்க வன விலங்குகளை பார்த்து நம்ம பயப்படவே வேண்டாம். அத்துணையும் ஐயப்பனோட கட்டளைக்கு அங்க அடிபடிஞ்சு கிடக்கும். மனித மனசுல இருக்க அந்த மன விலங்குகளை என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? மனுஷ மனசு எப்பயுமே க்ஷண நேரத்துக்கு க்ஷண புத்தி, அதுதானே மனுஷன். அந்த மனவிலங்குக்கு பயந்து வேண்டாம் அப்படின்றாங்க, வனவிலங்குக்கு பயந்து வேண்டாம் அப்படின்னு சொல்ல மனிதனோட மனவிலங்கு எப்பயுமே பெண்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சேஃப் கிடையாது அப்படின்றதுனால சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாருங்கம்மா, காட்டு வழி போகும்போது லேடிஸ்க்கு நிறைய டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ஜென்ஸுக்கு எங்கனாலும் அவங்க வந்து பாத்ரூம் போகலாம், எங்கனாலும் மற்றவங்களோட மிங்கிள் ஆயிக்கலாம், எல்லாம் பண்ண முடியும். பெண்களால் அப்படி பண்ண முடியாது இல்லைங்களா? அதாவது அறிவியல் ரீதியா அதுவும் உண்மை, ஆன்மீக ரீதியா தீட்டு ஒத்துக்காது அப்படின்னு உண்மை. அதே மாதிரி பாருங்க, பொதுவாகவே இந்த ஐயப்ப சுவாமி மலைக்கு போகும்போது கருப்பு கலர் ஆடை அணிய சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா?
ம், ம்.
கருப்பு கலை கருப்பு கலர் நிற ஆடையும் எதுக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்க காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், இடும்பை, அசூயை அத்தனையும் ஐயா ஐயப்பனுக்காக நான் துறக்கிறேன் ஆன்மீக ரீதியா. அறிவியல் ரீதியா நம்ம பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, காட்டு வழி வனவிலங்குகள் நிறைய இருக்கும். இருட்டு, அந்த இருட்டுல கருப்பு நிறம் அந்த இருட்டோட இருட்டா ஒன்றிடும். வனவிலங்குகளுக்கு பெருசா வந்து கண்டுபிடிக்க தெரியாது. அதுக்கும் மேல ஐயப்பனோட சக்தி அங்க இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக தான் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கம்மா.
sabarimala அந்த விரதம் குறித்து நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.